ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. நாதன் தாழ்வாழ்க. இன்றைக்கி சிவபுராணம் படியே இன்று பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்று பிரதோ ஐப்பசி இருபத்தி ஏழு பிரதோஷம். சிவ வழிபாடு, சிவபுராணம் பாராயணம் செய்யவும். கோவில்களில் அன்ன அபிஷேகம் பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை என்று எழுதியிருக்கிறது. ஆனால் பஞ்சாங்கத்தில் ஆனால் பஞ்சாங்கத்தில் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐப்பசி பௌர்ணமி என்று எழுதியிருக்கிறது. அதாவது வியாழக்கிழமைனா வெள்ளிக்கிழமை மிக எழுதியிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்போ ஆனால் ஐப்பசி பௌர்ணமிக்கு தான் அன்னாபிஷேகம் நடக்கும். ஆனாலும் கோவில்களில் அவங்க வந்து மொதல் பதினாலாம் தேதின்னு எழுதியிருக்காங்க. அவங்க வந்து வாக்கியப்படி ஏதாவது இது பண்ணுவாங்க. அது என்ன முறையோ அவங்க அதை தான் செய்வாங்க. நீங்கள் என்னன்னு கேட்டுக்கோங்க. அதே மாதிரி ஐப்பசி அதாவது கார்த்திகை ஒன்றாம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம், மிகவும் சக்தி வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் கார்த்திகை ஒன்று சனிக்கிழமை அன்று அதிகாலை, இங்கே பாருங்க, அதிகாலை ஒன்றரை ஒன்றரை மணி முதல் காலை பத்தரை வரை சனிக்கிழமை. அது அந்த கொடிமர வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி அன்றைக்கி கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்கெல்லாம் என்ன கார்த்திகை விரதம் அன்றைக்கி ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்கெல்லாம் போட்டுக்குவாங்க. சாமியே சரணம் ஐயப்பா. இது வந்து இதுங்களா. அதற்கு பிறகு இருபது நாம் எப்படி நாம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருஷத்தில் நாலு தான் வரும். இருபத்தி ஏழு முறை கொடிமர இருபத்தி ஏழு வழிபாடு, கொடிமர வழிபாடு, இருபத்தி ஏழு பூக்கள் எடுத்து வைத்து ஒரு முறை, அதாவது ஒரு முறை சுற்றி வந்து ஒரு பிரகாரத்தை சுற்றி வந்து கொடிமரம் முன்பு ஒரு பூ வைக்க வேணும். அப்படி வந்து மறுபடியும் இந்த மாதிரி இருபத்தி ஏழு தடவை செய்யணும். அப்படி முடியாதவங்க ஒரு தடவை சுற்றிட்டு அந்த இருபத்தி ஏழு பூக்களும் அந்த கொடிமரத்தின் முன்னால் வச்சுட்டு நீங்கள் சாமி கும்பிட்டாலே போதுமானது. கொடிமர வழிபாடு, கருட தரிசனம் செய்வது மிகவும் நன்றுன்னு பஞ்சாங்கத்தில் போட்டுக்குது. வருடம் நான்கு முறை மட்டுமே வரும் விஷ்ணுபதி வருடம் நான்கு முறை மட்டுமே வரும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதாவது என்னென்ன, மாசி ஒன்றாம் தேதி மாசி ஒன்றாம் தேதி வைகாசி ஒன்றாம் தேதி, ஆவணி ஒன்றாம் தேதி, கார்த்திகை ஒன்றாம் தேதி. இருபத்தி ஏழு முறை சுற்றி வர முடியாதவர்கள் முடியாதவர்கள் ஒரு முறை, அது என்னமோ அது தெரிய மாட்டேங்குது.
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எழுதியிருக்கு. ம் இருபத்தி ஏழு முறை சுற்றி வர முடியாதவர்கள் ஒரு முறை சுற்றி வந்து அந்த கொடிமரத்தின் முன்பு இருபத்தி ஏழு புற்களை வைத்து வழிபடவும். மிகவும் சக்தி வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஐப்பசி ஒன்றாம் தேதி, கார்த்திகை ஒன்றாம் தேதி, சாரி மாசி ஒன்றாம் தேதி, வைகாசி ஒன்றாம், ஆவணி ஒன்றாம் தேதி, கார்த்திகை ஒன்றாம் தேதி. இதை நீங்கள் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளை நாளை வந்து அதாவது இன்று புதன்கிழமை அன்று பிரதோஷம் பிரதோஷம் அதற்கு பிறகு பதினாலாம் தேதி வந்து அன்னாபிஷேகம் எழுதியிருக்கு. ஆனால் கார்த்திகை பௌர்ண அது ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு தான் அன்னாபிஷேகம். ஆனால் கோவில்களில் பதினாலுன்னு எழுதியிருக்கிறாங்க, பஞ்சாங்கத்தில் பதினைந்துன்னு போட்டிருக்கு. விஷ்ணுபதி புண்ணிய கா ஃபஸ்ட்டு பிரதோஷம், விஷ்ணுபதி புண்ணிய காலம், கார்த்திகை விரதம், சுவாமியே சரணமையப்பா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.